தான் சாமானிய தர்மம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். எதை மற்றவர்கள் உனக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை நீ மற்றவர்களுக்கு செய். எதை மற்றவர்கள் உனக்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறையோ அதை நீ மற்றவர்களுக்கு செய்யாத. திருவள்ளுவர் கூட தன்னுயிர்க்கு இன்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல் அப்படிம்பார். உனக்கு கஷ்டம் வந்தா தெரியுதுல எவ்வளவு வலிக்குது, உன் உயிருக்கு கஷ்டம்னா நீ அப்ப எதுக்கு அடுத்த உயிருக்கு கஷ்டத்தை கொடுக்க அப்படின்னு கேட்ப. அப்போ என்ன ஒருவன் ஏமாத்துறதை நான் விரும்பல, அப்ப நான் அடுத்தவனை ஏமாத்தக்கூடாது. என்ன ஒருவன் கொள்ளையடிக்கிறதை நான் விரும்பல, நான் அடுத்தவனை கொள்ளையடிக்க கூடாது. என்கிட்ட ஒருத்தன் திருடுறதை நான் விரும்பல, நான் அடுத்தவனை திருடக்கூடாது. ஒருத்தன் என்ன ஒருத்தன் கடுமையா பேசுறதா விரும்பல, நான் அடுத்தவங்களை கடுமையா பேசக்கூடாது. என்ன ஒருத்தர் மதிக்கணும் நான் விரும்புறேன், அப்ப நான் அடுத்தவங்களை மதிக்கணும். இதுக்கு சாமானிய தர்மம்னு பேரு. பொதுவா இந்த விஷயத்துல வந்து ரூல் புக்கு, மனுஸ்மிருதி, அம்பேத்கர் புக்கெல்லாம் தேவையில்லை. நம்ம நம்ம மனசாட்சிக்கே தெரியும். கடவுள் இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணி வச்சிருக்காரு. அவன் அவன் மனசாட்சிக்கே அவன் அவன் எப்படி நடக்கணும்னு தெரியும். என்ன கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும், அவ்வளவுதான். அப்போ